16 செல்வங்களும் வீடு தேடி வரணும். அனைத்து செல்வ வளங்களோடு சேர்த்து நம்மளுடைய பண பிரச்சனைகள் தீர்ந்து கடன் அடையணும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி வழியணும். எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கணும். நம்ம செய்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளை தினம் akshayatritiya. இந்த akshayatritiya அன்று நீங்கள் நிலை வாசலில், அதாவது வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுவோம். இந்த கோலம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தண்ணீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. அதே மாதிரி சகல செல்வங்களும் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணீரை எப்படி ரெடி பண்ணணும், அதே மாதிரி இதை எப்போல்லாம் செய்யலாம், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இன்னும் Pranav Samayalarai subscribe பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிலை வாசலில், அதாவது வாசலில் நம்ம தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர், இந்த தண்ணீரை எப்படி ரெடி பண்ணணும், அதே மாதிரி இந்த தண்ணீரால் என்ன பயன்கள், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை நாளை தினம் akshayatritiya அன்று ஏன் முக்கியமாக செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய akshayatritiya, இந்த நாளில் தவறாமல் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு வற்றாத பணவரவு அப்படின்றது இருக்க செய்யும். ஸோ அந்த வகையில் நாளை தினம் புத பகவானோட சேர்க்கையும் அதே மாதிரி சுக்கிர பகவானோட சேர்க்கையும் ஒன்றாக இருக்குது. குறிப்பாக ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளை நம்ம தவறவிடக்கூடாது. மகாலட்சுமி தாயோட பூஜைகள் செய்கிறது, வீட்டில் பூஜைகள் செய்கிறது, இது எல்லாமே தொடர்ந்து நாளை தினம் கட்டாயமாக செய்யுங்க. குறிப்பாக நம்ம காலையில் எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவோம். ஸோ காலை தினத்திலிருந்தே நம்ம மகாலட்சுமி தாயார் எப்படி வரவேற்கிறது, இந்த வாசல் வழியாக தான் நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களும் சரி உள்ளே வரும். நம்ம வாசலில் ஒரு சில விஷயங்களை மாற்றுறதுனால உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பண சேர்க்கை உருவாக ஆரம்பிக்கும், கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க, அந்த வருமானம் உயரத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம செய்கிற விஷயம் எல்லாமே வெற்றி அடையும். அந்த வகையில் நம்ம வாசல்லிருந்தே எப்படி மகாலட்சுமி தாயாரை உள்ளே வரவேற்கிறது தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ கோலம் போட தேவையில்லை, வெறும் தண்ணீர் மட்டும் நீங்கள் தெளித்தால் போதும். இந்த தண்ணீர் நீங்கள் தெளிக்கிறதுனால கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணப்பிரச்சனைகள் மட்டும் தீர்றது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வருமானம் ரெட்டிப்பாகும். ஸோ அந்த தண்ணீரை எப்படி நம்ம தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முடிஞ்சவங்க இன்று இரவே நீங்கள் தயார் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளை காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் செய்யலாம். நைட்டே தயார் பண்ணுறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒரு தயார் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் தயார் பண்ணுறவங்க அதை அப்படியே நம்ம வாசலில் தெளிக்க தண்ணீர் பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா அது கூட இதை கலந்துக்கலாம். எப்பொழுதுமே முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் நல்ல நறுமணம் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கினாவே உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வைப்ஸ் வர ஆரம்பிக்கும். ஒரு விதமான துர்நாற்றம் இருக்குது, அடிக்கடி குப்பைகள் சேர்த்து இருக்கிறது, அழுக்கு துணி சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் நறுமணமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. எந்த வீடு நல்ல வாசனை மிகுந்ததாக இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க.
அதே மாதிரி தான் நிலைவாசல்லையும் நம்ம நிலைவாசல் எப்பொழுதுமே சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். அந்த ஒட்டடை படிஞ்சிருக்கிறது, கதவு வந்து தூசியாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சரி பண்ணிடுங்க. இன்று மாலைக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கதவு துடைக்கிறது, நிலைவாசல் தொடச்சி வைக்கிறது, இது எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணீரை நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் தெளிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளே தெளிக்கும் பொழுது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நாளை தினம் மட்டும் தான் செய்யணுமா, தினந்தோறும் செய்யலாமா? தினந்தோறும் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக நாளை தினம் akshayatritiyaயும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. தினம்தோறும் கோலம் போடுறவங்க தினம்தோறும் நீங்கள் செய்யலாம். ஸோ அவசர கால உலகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும், கோலம் போட முடியல அப்படின்றவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கோலம் போடலனாலும் தண்ணீர் மட்டுமாச்சும் தெளிச்சு விடுங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஒரு சின்னதாக பித்தளை சொம்பு, அப்படி இல்லைன்னா நம்ம பஞ்ச பாத்திரம் பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா சின்னதாக ஒரு நார்மல் கிளாஸ் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி சுத்தபத்தமாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்றதுனால அதை வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் நல்லா குடிக்கிற தண்ணீர் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்புனா அந்த சொம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருங்க. அப்படியே அது ஊறட்டும். இந்த பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள், வீட்டில் நல்ல ஒரு பண வரவு கொடுக்கக்கூடிய பொருட்கள். ஸோ முதல் பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இதை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஓகே. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் கிராம்பு, க்ளோவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள். இது ஒரு 2-3 எடுத்துக்கோங்க. அதை அப்படியே போடக்கூடாது. அதை கொஞ்சமாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரில் அதை போட்டுருங்க. இதுவுமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள், பண வரவு ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில், எல்லா இடத்துலையுமே இந்த கிராம்பு நீங்கள் போட்டு வைக்கலாம். ஸோ நம்ம வந்து நார்மலாக சமையலுக்கு தான் பயன்படுத்துவோம். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய பொருட்களில் பண வரவு ஈர்த்து தரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இந்த பொருள் நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் போட்டு வைக்கலாம். சீக்கிரமாகவே உங்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்து பச்சை கற்பூரம் தேவைப்படும். பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை, ஒரு பாதி பச்சை கற்பூரம் கொஞ்சமாக எடுத்து உடச்சி அதை தூள் பண்ணி அதையும் நீங்கள் அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படின்றது நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் இல்லை. நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த கற்பூரம் இல்லை. இது பச்சை கற்பூரம். நாட்டு மருந்து கடைகள் தனியாக கேட்டு வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த கற்பூரம் வந்து ரச கற்பூரமா இல்லை நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய கற்பூரமா பூங்கற்பூரமான்னு சொல்லி டவுட் வரும். ஸோ இந்த கற்பூரம் அப்படின்றது பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் இந்த கற்பூரமும் பச்சை கற்பூரமும் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதையும் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, பீரோவில், பர்ஸில் எல்லா இடத்துலையுமே வைக்கலாம். பூஜை அறையில் ஒரு மூலையில் சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம் இதை வைங்க. பூஜை அறையே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பச்சை கற்பூரம் நம்ம பயன்படுத்துவோம். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பச்சை கற்பூரம். ஸோ இதையும் நீங்கள் வந்து இந்த தண்ணீரில் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருக்காங்களோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும், சுக்கிரவசியம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ சுக்கிர பகவான் அருள் இருக்குது அப்படின்னா மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கும். ஸோ இரண்டு பேருமே ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு கட்டாயமாக பண வரவு அப்படின்றது அந்த இடத்துல இருக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணணும், மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ளே வர வைக்கணும் அப்படின்னா இந்த தண்ணீரே உங்களுக்கு போதுமானது. இந்த தண்ணீரை தெளிச்சுட்டு நீங்கள் வந்து வாசலில் நிலைவாசலில் கோலம் போட ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே வந்து வடிகட்டிட்டு அதை அப்புறம் பயன்படுத்தலாம். நைட்டே ரெடி பண்ணி வச்சிடுறீங்க. தினம்தோறும் நீங்கள் கோலம் போடும்போது இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். நாளை தினம் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. வீட்டில் மகாலட்சுமி தாயார் அருள் கட்டாயமாக கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். ஸோ மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா நிலைவாசல் நமக்கு நல்ல நறுமணமாக இருக்கணும். ஸோ வாசலில் எப்பொழுதுமே வந்து கொஞ்சமாக வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணுங்கள். சம்பங்கி பூ வந்து கொஞ்சமாக கட்டி மாலையாக வைக்கலாம். அதே மாதிரி மாலை வாங்கி போட முடியலனாலுமே கொஞ்சமாக மல்லிகை பூ இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி வாசனை மிகுந்த மலர்களால் எப்பொழுதுமே நிலைவாசல் அலங்காரம் செய்யுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் தெளித்து நீங்கள் கோலம் போடும் பொழுது வீட்டுக்குள்ளே நீங்கள் வரும்பொழுதே நீங்கள் உணர்வீங்க, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு உள்ளே வர ஆரம்பிப்பீங்க. மகாலட்சுமி தாயாரும் அதுதான். தினம்தோறும் காலையில் வந்து பார்க்கும் பொழுது அந்த வீடு நல்ல நறுமணமாக இருக்கா, வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நல்ல ஒரு வாசனை மிகுந்து இருக்கும் பட்சத்தில் அங்கே வீட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அந்த வீட்டில் வந்து எப்பொழுதுமே மூத்த தேவி அப்படின்றவங்க தங்க மாட்டாங்க. ஸோ எந்த இடத்துல வந்து குப்பைகள் அதிகமாக இருக்கோ, எப்போ வந்து அழுக்கு துணிகள் அதிகமாக சேர்த்து வைக்கிறாங்களோ, அதே மாதிரி நறுமணம் இல்லாமல் துர்நாற்றம் இருக்கோ அந்த இடத்துல மூத்த தேவி உள்ளே வந்துடுவாங்க. ஸோ நம்ம இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு இதை எல்லாமே வந்து தூக்கி போட்டுட்டு நல்ல வாசனை மிகுந்த மலர்களாலையும் வாசனை மிகுந்த பொருட்களாலையும் வீட்டையும் சரி நிலைவாசலையும் சரி அலங்காரம் செய்யும் பொழுது அந்த இடத்துல நமக்கு கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்களுடைய மூத்த சகோதரி அப்படின்றவங்க வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க, நிலைவாசலும் இருக்க மாட்டாங்க. ஸோ மகாலட்சுமி தாயார் வரத்துக்கு முன்னாடி ஒரு சில நிமிடத்துக்கு முன்னாடி தான் வந்து மூத்த தெய்வம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஐதீகம் அது. ஸோ அப்படி அவங்க வரும்பொழுது வாசனை மிகுந்த மலர்களாலையும் சரி வாசனை மிகுந்த அந்த இடம் இருக்குன்னா அங்கே அவங்க தங்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் எப்பொழுதுமே நிலைவாசலை நம்ம வாசனை மிகுந்தாவும் மங்களகரமாகவும் வச்சுருப்போம். ஸோ வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி தரித்திர நிலை இருக்குது, இந்த மாதிரியான வார்த்தைகள் அடிக்கடி சொல்லக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஸோ எந்த விதமான எதிர்மறை சக்திகள், எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி இது எல்லாமே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த தண்ணீர் கூட நம்ம இன்னும் வேறு என்ன ஒரு சில பொருட்களை சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஒரு சின்ன ஏலக்காய் இடித்து போடலாம், ஜவ்வாது கலக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பொருட்களும் நீங்கள் அதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா தவறு கிடையாது. ஸோ இப்போ இந்த எந்த பொருளுமே போடலனாலும் சரி நீங்கள் எப்பொழுதுமே நிலைவாசலில் தண்ணீர் தெளிக்கும் பொழுது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மட்டுமாவது ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்கள் வந்து நிலைவாசலில் தெளிங்க. வெறும் தண்ணீர் எப்பொழுதுமே தெளிக்கக்கூடாது. நல்ல வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் கண் கூட உணர ஆரம்பிப்பீங்க. அனைத்து விதமான செல்வ வளங்கள், 16 செல்வ வளங்களும் வீடு தேடி வர ஆரம்பிக்கும். பணம் பல மடங்கு சேர தொடங்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை இருக்கீங்கன்னா அந்த கடனில் சீக்கிரமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. வருமானம் ரெட்டிப்பாகும். வருமானம் உயரத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கோலம் போட தேவையில்லை. கோலம் போடாதவங்க, இல்லை கோலம் போடுற பழக்கம் இல்லாதவங்களும் சரி, எனக்கு கோலம் போட தெரியாதுன்னு சொல்கிறவங்களும் சரி, இந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதை தெளிக்கும் பொழுதுமே மகாலட்சுமி தாயே வீட்டுக்குள்ளே வாங்க, என்னுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டே நீங்கள் வந்து இந்த ஒரு தண்ணீரை தெளித்து விடுங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.